மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என் பணிவான வணக்கங்களை, காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் tamilnadu கம்மநாய கம்மவார் நாயுடு எழுச்சி பேரவையின் அமைப்புச் செயலாளர் மோகன் குமாரமங்கலம். அதாவது எங்களுடைய சங்கத்தினுடைய கோட்பாடுகளும் வரைமுறைகளுமே எங்கள் சமுதாயத்தை சார்ந்த எந்த கட்சி சார்ந்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு ஆதரவளிப்பது தான் எங்களுடைய நோக்கமே தவிர அவர் எந்த கட்சி என்பது பார்ப்பதில்லை. எங்கள் சமுதாயத்தினுடைய நண்பர்களுக்கு, எங்கள் சமுதாயத்தினுடைய உறுப்பினர்களுக்கு மட்டும் கம்மநாயுடு, நாயுடு, நாயக்கர் அனைத்து சமுதாயம் சேர்ந்தவர்களுக்கும் எங்களுடைய அமைப்பு முழு ஆதரவுடன் தெரிவிப்பது எங்களுடைய நோக்கம். ரெண்டாவது, இந்த செங்கை ராமச்சந்திரனுடைய சிங்கை ராமச்சந்திரனுடைய வெற்றி வாய்ப்பை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம். அதில் எங்களுக்கு எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. எங்களுக்கு முழு ஆதரவு உண்டு. அந்த அமைப்பின் சார்பாக எல்லாருடைய அங்கங்கு இருக்கின்ற சம் சமுதாயத்தினுடைய அமைப்புகளும் எல்லாருமே கூட்டு சேர்ந்து முடிவு எடுத்து தான் நாங்கள் இந்த அமைப்பை இன்னைக்கு இன்னைக்கு உங்கள் முன்னாடி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறதுக்கு பெருமைப்படுகிறோம்
சார், என்ன காரணத்தினால அவருக்கு ஆதரவு?
சார். அதாவது எங்களுடைய அமைப்பு என்னன்னாக்கா முழுக்க முழுக்க சங்கம் உருவாக்குறதுக்கு காரணமே நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு நம்ம ஊக்கம் கொடுக்கணும், ஆதரவு கொடுக்கணுங்கிறது தான். அவர் எந்த அமைப்புங்கிறது முக்கியம் இல்லை. எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவரா அவராக இருந்தால் அவர் எந்த ஒரு அமைப்பில் இருந்தாலும் அவருக்கு செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு. எங்களுடைய கோரிக்கைகளையும் எங்களுடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதற்கு நாங்கள் நேரடியாக பேசுவதற்கு எங்களுக்கு அது வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி நாங்கள் நம்பிக்கை நம்புகிறோம்
போன வாரம் ஒருத்தர் வந்து தமிழ்
சொல்கிறேன். அதை அதாவது போன வாரத்தில் சொன்னது வந்து அது வந்து ஒரு தவறான செய்தி, தவறான முன் உதாரணம் அது. அதாவது யார் யார்கிட்டையுமே கலந்து ஆலோசிக்காம அமைப்பு ரீதியாகவே கலந்து பேசிக்காமலே அவர் தன்னிச்சையாக எடுத்த முடிவு அது. அதனால அவரை வந்து நாங்கள் வந்து எங்கள் அமைப்புல இருந்து அவரை நீக்கிட்டோம். அது எந்த விதத்திலையும் கட்டுப்படுத்தாது, இந்த அமைப்பு கட்டுப்படுத்தாது
இல்ல, இப்ப கடந்த வாரம் பாஜக கடந்த வாரம் பாஜகன்னு சொல்லிட்டு இந்த வாரம் மாறி
சார். அதுதான் சார், அது வந்து அவர் தன்னிச்சையாக எடுத்த முடிவு தான். அவர் வந்து யாரையும் கலந்து பேசவோ, அமைப்பு ரீதியாக கலந்து பேசவோ, தலைவரையோ செயலாளரையோ அமைப்பு ரீதியாக கலந்து பேசிக்கல. அவர் கலந்து பேசி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறேன், இந்த மாதிரி செய்ய போறேன் அப்படிங்கிறத அவர் சொல்லலை. நாங்கள் இப்போ உண்மை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா இடத்துக்குலையும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. இப்போ நான் தென் chennai யில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய வீடு தென் chennai யில் இருக்கு. தென் chennai யில் வந்து இருக்காங்க, திமுக இருக்காங்க, பாரதிய ஜனதா இருக்காங்க. இப்போ எனக்கு அங்கே சமுதாயத்தில் யாரும் கிடையாது. அப்போ நான் யாருக்கு ஆதரிப்பேன்? நல்லவங்க யாரு அதுதான் ஆதரிப்பேன். அதுதான் எங்களுடைய கோட்பாடு. ரெண்டாவது, எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா முழுக்க முழுக்க நம்ம சமுதாயத்தை நண்பர் யாராக இருந்தாலும் சரி, எந்த மாவட்டத்தில் நின்னாலும் சரி, எந்த தொகுதியில் நின்னாலும் சரி, அவங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்குறது தான் எங்கள் அமைப்பினுடைய சாராம்சமே.
நேற்று அவர் நீக்கி தீர்மானமே போட்டாச்சு.
ஆமா, அவர் ரெண்டாவது அவர் எடுத்து தீர்மானமே போட்டிருக்கோம். அந்த உங்களுக்கு அந்த கா காப்பி தரேன், நான் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து கீழே அனுப்பியிருந்தேன், அந்த காப்பியை உங்களுக்கு தரேன் நான்.
அவர் வந்து உங்க அமைப்புல என்ன பொறுப்புல இருந்தாரு?
யார் அவர் வந்து துணைத் தலைவராக இருந்தார், மாநில துணைத் தலைவராக இருந்தார். அவர் அதை வந்து எங்களுக்கு முன்னறிக்கை கொடுக்கணும். ரெண்டாவது ஒரு அமைப்பு கூட்டணும்னா கூட்டம் கூட்டி கமிட்டியை கூட்டி இந்த மாதிரி தீர்மானம் கொண்டு வர போறோம், இந்த மாதிரி ஆதரிக்க போறோம், இந்த பகுதியில் நம்ம ஆட்கள் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் சொல்லலை. அவர் எந்த ஒரு இதையுமே முன்னறிவிப்பு இல்லாமல் அவர் செஞ்ச காரணம் அது பெரிய தவறு. அது அது நம்ம ச சங்கத்தினுடைய வரமுறையில் கட்டுப்படலை. அதனால அவரை நீக்கிட்டோம் நாங்கள்.
மண்டல துணைத் தலைவர், tamilnadu கம்மநாயுடு மகாஜன சங்கம்.
tamilnadu கம்மநாயுடு மகாஜன சங்கம் கோவை மண்டலம் கோவை பாராளுமன்ற வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு எங்கள் அமைப்பு முழு ஆதரவு அளிக்கின்றது. அவர் பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. எங்களுடைய அமைப்பை சார்ந்த கம்மவார் நாயுடு மக்கள், பெருவாரியான மக்கள் அதிமுக வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு நிச்சயமாக வாக்களிப்பார்கள்.
நான் வழக்கறிஞர் அருள்மணி, தெலுங்கு கூட்டமைப்பு வழக்கறிஞர் சங்கத்தில் துணை பொறுப்பாளராக இருக்கிறேன். எங்கள் எனது சார்ந்த சமுதாயத்தை சார்ந்த வகையில் எங்களது வேட்பாளராக அறிவி அறிவிக்கப்பட்டுள்ள சிங்கை ஜி ராமச்சந்திரனை முழுமையாக ஆதரிக்கிறோம். அவர் மாற்றான் தோட்டத்தில் போட்ட மல்லிகை அல்ல, எங்கள் தோட்டத்தில் பூத்த முல்லை, ஜாதி முல்லை. எங்கள் ஜாதி வள வளர்ச்சிக்காக பெரும் பாடுவார் என்ற நம்பிக்கையும், மற்ற ஜாதியினரையும் சேர்த்து அரவணைத்து சென்று இந்த கோவை பாராளுமன்றத்தில் கோவை பாராளுமன்ற எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் எங்களது குரலை ஓங்கி ஒலிப்பார் என்ற வகையில் எங்கள் சமூக தெலுங்கு தெலுங்கு சமுதாய அமைப்பில் அனைத்து சார்ந்த அமைப்பு அனைத்து அமைப்புகளும் ஒரு ஒரு ஒருமித்த கருத்தோடு சிங்கை ஜி ராமச்சந்திரனை ஆதரிக்கிறோம்.
ஏதாவது கோரிக்கை ஏதாவது வச்சிருக்கீங்களா? நான் வெற்றி பெற்றா எங்களுக்கு முதல் கோரிக்கை அந்த மாதிரி ஏதாவது
சிங்கை ஜி ராமச்சந்திரனை பொறுத்தவரையில் அவர் அனைத்து ஜாதியினருக்கும் பொதுவாக பணி செய்து கொண்டு ஏற்கனவே இ சேவை மையம் மற்ற பல பொறுப்புகளை எடுத்துக்கொண்டு பல்வேறு பணிகளை செய்து வருகிறார். நாங்களும் எங்கள் சங்க எங்கள் சமுதாய சார்பாக பல்வேறு அறக்கட்டளைகள், மருத்துவ நிலையங்கள் மற்றும் சில எய்ம்ஸ் மருத்துவமனை ஆகிய கருது ஆகியெல்லாம் கோயம்புத்தூர் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை அவரை சமர்ப்பித்துள்ளோம். அவரும் எங்களுடைய கோரிக்கையை கனிவாக ஏற்றுக்கொண்டு நாங்கள் விரைவாக நான் வெற்றி பெற்று எம்பி ஆன பிறகு உங்கள் கோரிக்கைகளை அனைத்தும் ஏற்றுக்கொண்டு இந்த இந்த கோவை பகுதியில் உள்ள தொழிற்சாலைகள் வளர்ச்சிகள், இன்ஜினியரிங் கல்லூரிகள் மற்றும் பொருளாதார கோயம்புத்தூரின் பொருளாதார வளர்ச்சிக்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுப்பேன் என்று எங்களிடம் உறுதியளித்திருக்கிறார். அந்த உறுதிகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டு நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம்.
சமுதாயத்துக்கு என்ன சொல்லுவாங்க? நீங்க அது ஒரு கோரிக்கை.
எங்கள் சமுதாயத்தை பொறுத்தவரையில் நானே சொல்லிவிட்டேன் ஏற்கனவே, அவர் வந்து மாற்றான் தோட்ட ம மல்லிகை அல்ல, எங்கள் தோட்டத்து முல்லை. அவர்
ஒசூரில் வந்து நான் இப்போ நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், ரெண்டு பேருமே எங்கள் சமுதாயத்துக்காரங்க தான். அதில் ஜெயபிரகாஷ் வந்து எங்கள் சமுதாய பற்றோட கொஞ்சம் இருப்பார், எல்லா விஷயத்துக்கும் வருவார். அதனால் அங்கே இருக்கிற மக்கள் வந்து அவருக்கு வந்து எங்கள் சமுதாயம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவர் அதிமுக சேர்ந்தவர் தான்.
நாங்கள் கோவில்பட்டி கம்பவார் சங்கத்திலேருந்து வந்திருக்கிறோம். எங்கள் சமுதாய ஓட்டு வந்து தெலுங்கு மக்களுக்கு நம்ம சிங்கை ராமச்சந்திரனுக்கு ஆதரவு தெரிவித்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.